பத்தொன்பதாம் நூற்றாண்டுக்குரிய கட்டிடம் இது. ஒல்லாந்தர் ஆங்கிலேயர் ரெண்டு கால பகுதிக்கும் உரிய கட்டிடம் இது. அந்த காலத்தில் இது ஒரு சிறைக்கூடமாக தான் இருந்திருக்க வேணும். ஏன்னா சிறைக்குரிய சகல செட்டப்புகளும் இதில் கிடக்கு. இதில் ஒரு இடத்துல வந்து ரவுண்ட்ஸ் அடிபட்டிருக்கிற மாதிரி தெரியுது. அடிபட்டு இந்த முருகை கல் வந்து வெடிச்சிருக்கு. தூணுகள் எல்லாம் பெரிய பெரிய தூணுகள். அந்த காலத்தில் இது ஒரு பெரிய மாளிகையாக இருந்திருக்கும். இந்த கட்டிடத்தை இங்கே இருந்து பார்க்கவே ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியுது. அதாவது காவல் நிலையமாக இயங்கைக்குள்ள பதிச்ச மாவல்களா. அனைவருக்கும் வணக்கம். யாழ்ப்பாணத்தில் இருந்து ரஜீவன். இன்றைக்கு இந்த வீடியோவில் யாழ்ப்பாணத்தில் இருக்கிற ஒல்லாந்தர் காலத்து கட்டிடம் ஒன்றை தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க. இப்போ தான் முதல் முதல்ல என்னுடைய சேனலை நீங்கள் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தொடர்ந்து வீடியோவை பார்க்கலாம். இதை ஒல்லாந்தர் காலத்துக்குரிய கட்டிடம் என்று சொன்னான். அதே சமயத்தில் இது ஆங்கிலேயர் காலத்துக்குரிய கட்டிடம் கூட. அதாவது பதினெட்டாம் நூற்றாண்டுன்ற கடைசி, பத்தொம்போதாம் நூற்றாண்டுன்ற துவக்கம், இந்த ரெண்டு காலத்துக்கு உரிய கட்டிடம் இந்த கட்டிடம். குறிப்பாக ஆங்கிலேயர்கிட்ட தான் இது நிறைய நாள் இருந்திருக்குது. அதாவது ஓக்லண்ட் டைக் என்ற ஒரு கலெக்டர், ஆங்கிலேயர்கிட்ட பணிபுரிஞ்ச ஒரு கலெக்டர் தான் இந்த இடத்துல இருந்திருக்கிறார். அவர் நாலு வருஷம் கலெக்டராக வந்து பணிபுரிஞ்சதுக்கு பிறகு அரசாங்க அதிபராக முப்பத்தி ரெண்டு வருஷம் வடமாகாணத்தை, அதை குறிப்பாக வந்து யாழ்ப்பாணத்தை வந்து ஆட்சி செஞ்சிருக்கிறார். அந்த காலப்பகுதியில் பாவிக்கப்பட்ட மாளிகை தான் இந்த மாளிகை. பின்னால் அதை அவர் விக்டோரியா அரசாங்கத்திட்ட காசு கொடுத்து வாங்கி பிறகு தான் இருந்த காலத்துக்கு பிறகு இதை மக்களுக்காக ஃப்ரீயாக கொடுக்க சொல்லி விக்டோரியா அரசாங்கத்திடையே அவர் தன் வாழ்நாளில் இறுதி கட்டத்தில் இறுதி காலத்தில் கொடுத்ததாக வந்து ஒரு வரலாறு சொல்லப்படுது. அவர் உருவாக்கின பார்க் தான் பக்கத்தில் இருக்கிற அந்த ஓல்ட் பார்க். இந்த ஓல்ட் பார்க் வந்து இப்போ இன்றைக்கு நேற்று துவங்கின பார்க் இல்லை. கிட்டத்தட்ட அந்த ஓல்ட் பார்க்குக்கும் நூற்றி தொண்ணூறு வருஷ வரலாறு இருக்குது. அதாவது நூற்றி தொண்ணூறு வருஷத்துக்கு முதல்ல அது பார்க் உருவாக்கப்பட்டது. அதை உருவாக்கினதும் இந்த ஆக்லாண்ட் டைக் என்ற ஒரு ஆங்கிலேயர் ரெண்டும் வரலாறுகள் இருக்குது. இந்த கேடர் கம்பிகள் ஃப்ளாட் எல்லாம் பிறகு போட்டிருக்கணும் போல். ஏன்னா தொண்ணூறு காலப்பகுதியில் வந்து இதை தமிழீழ விடுதலை புலிகள் வந்து காவல் நிலையமாக வந்து வச்சிருந்திருக்கணும், கேம்பாவும் வச்சிருந்திருக்கணும். அதுக்கு பிறகு இலங்கை இராணுவமும் வந்து இதை கேம்பாக வந்து வச்சிருந்திருக்கு. கச்சேரியாக இயங்கி இருக்குது. அதாவது டச்சு காலத்தில், ஒல்லாந்தர் காலத்தில் இது ஒரு கச்சேரி, ஒரு அலுவலகமாக வந்து இயங்கி இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஹோல். இந்த கட்டிட அமைப்பு எப்படின்னு சொன்னால் முழுக்க முழுக்க அது ஒல்லாந்தருக்குரிய கட்டிட அமைப்பு தான். அந்த கட்டிடத்தை வந்து பிறகு ஆங்கிலேயர் வந்து கையகப்படுத்தி இருக்க வேணும். என்ன சொன்னால் ஆங்கிலேயருக்குரிய கட்டிட அமைப்பாக இது இல்லை. முருக கற்கள் தான் பொருத்த ஒரு முக்கியமான இடங்களுக்கு பயன்படுத்தப்பட்டிருக்குது. அதோடு பயன்படுத்தப்பட்ட அடுத்த ஒரு முக்கியமான ஒரு விஷயம் வந்து செங்கல். இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் செங்கல் வந்து முழுக்க முழுக்க செங்கல். அந்த சிவரெல்லாம் வந்து நல்ல அகல சிவர்கள். இந்த நிலம் வந்து பிறகு தொண்ணூறு கால பகுதியில் இதை வந்து பதிச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் இது ஆங்கிலேயருக்கோ அல்லது ஒல்லாந்தருக்கு உரிய மாபிள் டிசைன் இது இல்லை. பாருங்கள் இப்படி இருக்குன்னு. உயரம் மட்டுமே கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு முப்பத்தஞ்சு தொடக்கம் நாற்பது அடி உயரம் பெற வேணும். இந்த அந்த ரெண்டு தூணுமே முருகை கற்கள் இருக்குது. நல்ல அந்த பிளாக் மாதிரியே கல்லை வந்து வெட்டி எடுத்திருக்கணும். பார்க்க நல்ல ஒரு ஸ்ட்ராங்கான கல். இப்போ இதில் துப்பாக்கி தோட்டாக்களாலும் சரி செல் விழுந்தாலுமே இது வந்து அப்படி இந்த வெட்டிச்சு போகாது, இந்த உளுந்து கொட்டுண்டு. யாழ்ப்பாண கோட்டையில் இருக்கிறது கூடுதலாக முருகை கற்கள் தானே. இங்கால ஒரு இடத்துல கை கழுவுற சிங் கட்டி இருக்குது. நான் நினைக்கிறேன் இது இயக்கம் இருக்கிற காலத்தில் கட்டியிருக்கணும், அப்படி இல்லாட்டி இராணுவம் கட்டியிருக்க வேணும்னு நினைக்கிறேன். இப்போ பாதை துறந்த மூட்டம் எல்லாம் இங்கே வந்து பார்த்துறான். ரெண்டாயிரத்தி ரெண்டு காலப்பகுதியில எல்லாம் ஃபுல்லாக அப்படியே காடு பற்றி பத்தையாக இருந்தது. இப்போ பத்தைகள் எல்லாத்தையும் வெட்டி கொஞ்சம் கிளியர் பண்ணி நீட்டாக வச்சிருக்கணும். என்னென்னு சொன்னால் தொல்பொருள் திணைக்களத்தால் இதை வந்து ஒரு பாதுகாக்கப்பட வேண்டிய இடமா வந்து அறிவிச்சிட்டாங்க. அதோட இதுக்குள்ளே இப்போ வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த கல்யாண வீடுகளுக்கு ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறார்கள் தான் அதிகமாக வருவினம். இந்த பழைய கட்டிடங்களுக்கு முன்னுக்கு பல பேர்ட்ட திருமண அந்த ஃபோட்டோக்களில் பார்த்துருப்பீங்க, இது இருக்குது. இந்த ஆர்ச் வளைவுகள் அப்படியே லைனாக இருக்கிற இடம் நல்ல ஒரு அழகாக இருக்குது. ஃபோட்டோவுக்கும் சரி இப்போ நேராக பார்க்கவே ஒரு வித்தியாசமாக இருக்குது. இது பிரிட்டிஷ் காலத்தா அல்லது இப்போ இடையில போடப்பட்டதா தெரியல.
இந்த கட்டிட அமைப்பு இப்போ அங்கால இருக்கிற அந்த அறை என்று சொல்லலாம், இங்கால இருக்கிற அறை இப்படியே இருக்கிறத பார்த்தா இது ஒரு சிறையாக இருந்திருக்க வேணும். அதுக்குரிய பேட்டர்னில் தான் இது இருக்குது முழுக்க முழுக்க. அதாவது இதில் பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூன்றுன்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு இருபது அறையாவது இதில் இருக்குது. அனைத்துமே சிறை கூடங்களா. சிறை கூடங்களோட நான் சொல்கிறது இப்போ காவல்துறை இருந்த காலம்ன்றதை விட அதுக்கு முதல்ல இருந்தே இந்த பகுதி ஒரு சிறையாக இருந்திருக்க வேணும். அந்த காலத்தில் இது ஒரு அழகான ஒரு கட்டிடமாக இருந்திருக்க வேணும். என்ன சொன்னால் இப்போவே நல்ல ஒரு அழகான கட்டிடமாக இருக்குன்னு சொன்னால் அந்த காலத்தில் இது எப்படி இருந்திருக்கும் என்று சொல்ல தேவையில்லை. இந்த இடத்த பார்த்தா மற்ற அறைகள் மற்ற இடங்களோட இப்போ அதுகளோட ஒப்பிடையக்குள்ள இந்த இடத்த பார்த்தா கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. இது வந்து ஒரு கிச்சன், ஒரு சமையலறைக்குரிய செட்டப் தான் இதாக இருக்க வேணும். ஏன்னா இந்த இடத்துல வச்சு நெருப்பெரித்து புகை போகிறதுக்குரிய மாதிரி இருக்குது இந்த இடங்கள். இந்த இடத்துல ஒரு பாதையாக கட்டி பிறகு அடைச்சிருக்கணுமா என்னன்னு தெரியல. ஏன்னா இதில் ஒரு ஆர்ச் ஒன்று வந்திருக்குது. பிறகு பார்த்தா இடையில செங்கல் வச்சு அடைக்கப்பட்டிருக்குது. இப்போ இந்த செங்கல் புது செங்கல்லா அல்லது அந்த காலத்து செங்கல்லான்னு பார்த்தா அதுவும் ஒரு சின்ன குழப்பம்தான். ஏன்னா இதில் பாவிக்கப்பட்டிருக்கிற செங்கற்கள் கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஆனால் இதில் பாவிக்கப்பட்டிருக்கிற செங் செங்கற்கள் வந்து அதுக்கு பிறகு பாவிச்ச கற்களாக இருக்க வேணும். இந்த இந்த பகுதியும் அடைக்கப்பட்டிருக்குது. இந்த ரெண்டு செங்கலுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யுது. ஆனால் அந்த தூணுகளோட அகலங்கள் வேலைப்பாடுகள் தான் கொஞ்சம் வியக்க வைக்கிற மாதிரி இருக்குது. இதுக்கு இங்கால ஒரு கிணறும் இருக்குது பாருங்க. இந்த கட்டிடத்தை இங்கே இருந்து பார்க்கவே ஒரு வித்தியாசம் ஒன்று தெரியுது. இந்த அங்காலயம் அந்த கட்டிடம் அப்படியே போகுது. அங்கால கதவும் இருக்குது.
இதில் புதுசாக ஒரு கட்டிடம் கட்டப்பட்டு பிறகு இடிக்கப்பட்டிருக்குது. அல்லது போர்க்கால சூழலில் அது சேதம் அடைஞ்சிருக்குமென்னு நினைக்கிறேன். இங்கால இது பார்த்தீங்கன்னு சொன்னால் நல்ல ஒரு பெரிய நிலையம் உண்டு. நிலையண்ட ஸ்ட்ரோங்கே எப்படி இருக்குது, என்ன மரமண்டு தெரியல. இத்தனை வருஷத்துக்கும் இந்த புனச்சல்களெல்லாம் பெரிய இந்தா இது ஒரு சிறையாகவே இருந்திருக்குது சொன்னான் தானே. அங்கால அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் யாழ்ப்பாண பிரதேச செயலகம். அங்கால நின்று பார்க்க, அதாவது ரோட்டில் நின்று பார்க்க இது ஏதோ சின்ன கட்டிடமாக இருக்குது. உள்ளே வந்து பார்த்தா பெரிய கட்டிடம். ஆனால் அந்த ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்தா அது நாங்கள் முதல்ல நின்ற பக்கம் தான். இது வந்து பின்பக்கமாக தான் வருதுன்னு நினைக்கிறேன். எல்லாமே ஒரு ஊகத்தில் தான் சொல்கிறோம், எங்களுக்கு தெரியாது. சில சில தூண்கள், சில அந்த ஃப்ளாட்டின் பூச்சிகள் வந்து விழுகிற நிலைமையில் இருக்குது. அப்போ உள்ளே வந்து போகிறாக்கள் சரியான கவனம். என்னென்னு சொன்னால் சின்ன பிள்ளைகளோட விரைக கொஞ்சம் அவதானமாக இதுக்குள்ளே இருக்கிறது நல்லது. இதில் ஒரு இடத்துல வந்து ரவுண்ட்ஸ் அடிபட்டிருக்கிற மாதிரி தெரியுது. அடிபட்டு இந்த முருகக்கல் வந்து வெடிச்சிருக்குது. ஆனால் இது உண்மையாக ரவுண்ட்ஸா அல்லது என்னென்னு தெரியல. ஏன்னா இந்த மைய பகுதியிலேருந்து தான் வெடிப்பு துவங்குறபடியாக இது பெரும்பாலும் ரவுண்ட்ஸாக இருக்கலாம். சரி நண்பர்களே, இதோடு நான் இந்த வீடியோ முடிக்கிறேன். என்னுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. மறுபடியும் உங்களை ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கிறேன். இப்போதைக்கு பாய்.